அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தனது சொந்த ராசியான மேச ராசியில் முழு ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கும் மங்களகாரகான செவ்வாயால் உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்குமா என்ற வகையில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா இத்தருணங்கள்ல மிதுன ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா இத்தருணங்கள்ல மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் சூரியன், சுக்கிரன், புதனும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி செவ்வாய் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். இவ்வளவு மேன்மைகள் கொண்ட செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் உடற்பயிற்சி கூடங்களில் ஆர்வத்துடன் உடலை வலுப்படுத்தும் பயிற்சிகளை செய்வார்கள். பெரும்பாலும் செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக இருப்பார்கள் என்கின்றது ஜோதிட ஜோதிட கிரகங்கள். ஜோதிட சாஸ்திரத்தில் பூமிகாரகன் என்று அழைக்கப்படும் செவ்வாய் இளமை துடிப்புள்ள கிரகம். செவ்வாய் சிவந்த நிறம் கொண்டவர் என்பதால் சிவப்பு நிறத்திற்கு இவரே அதிபதியாகிறாரு. பூமிகாரகன் என்பதால் மண்ணில் செய்யக்கூடிய விஷயங்கள், மண்ணால் செய்யக்கூடிய மண்பாண்டங்கள், நெருப்பு சம்பந்தமான வேலைகள், ரத்தம் சம்பந்தப்பட்ட மருத்துவ விஷயங்கள், ஆயுதம் சம்பந்தப்பட்டவை, இராணுவம், பவளம், துவரம் பருப்பு, வீரியம், இராணுவ தலைமை ஆகியவற்றிற்கு அதிபதி ஆகிறாருங்க. நவ கிரகங்களில் மனதை இளமையாக வைத்திருப்பவர் புதன் என்றால் உடலை இளமையாக வைத்திருப்பவர் செவ்வாய்ங்க. ஆரோக்கியமான முறுக்கேறிய உடல் செவ்வாயை குறிக்கும். மிகச்சிறந்த விளையாட்டு வீரர்களை, போர் வீரர்களை உருவாக்குவதும் செவ்வாய் தாங்க. குழந்தை முதல் வயோதிக பருவம் வரையிலான மனித வாழ்க்கையில் முப்பத்தி ஐந்து வயதுக்குட்பட்ட இளைய பருவத்தை செவ்வாய் குறிக்கிறாரு. இந்த காலகட்டத்தில் தான் முன் யோசனை இல்லாமல் தடாலடியாக நம்மை ஏதேனும் காரியங்களில் இறங்க வைப்பாரு செவ்வாய். பொதுவாக பல் பலம் வாய்ந்த செவ்வாயினுடைய திசை ஒருவருக்கு நடக்குமானால் அவருக்கு உடலை பாதுகாக்கும் ஆர்வம் வரும். உடற்பயிற்சி நிலையங்களில் ஆர்வத்துடன் உடலை வலுப்படுத்தும் பயிற்சிகளை செய்பவர்கள் பெரும்பாலும் செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக இருப்பார்கள். ஜாதகத்தில் செவ்வாய் வலுப்பெற்று இருப்பதை பொறுத்தே சொந்த வீடு, நிலம், மாட்டு பண்ணை, பண்ணை வீடுகள் அமைந்து தர காரணமாக இருப்பார்கள். கூடவே மற்ற சுபகிரகங்களுடைய பார்வை இருந்தால்தான் அவற்றை முழுமையாக அனுபவிக்க முடியும். தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்தோடு செவ்வாய் சம்பந்தப்பட்டால் ஒருவரை விளையாட்டு, உடற்பயிற்சி சம்பந்தப்பட்ட துறைகளில் பொருளீட்ட வைப்பாரு. பூமி சம்பந்தப்பட்ட ரியல் எஸ்டேட் தொழிலிலும் ஜாதகர் கொடிகட்டி பறப்பாரு. அபாரமான லாபம் தருவதும் வீடு கட்டி விற்கும் பில்டர்களுக்கு கோடிக்கணக்கில் பணத்தை அள்ளி தருபவர் இவர்தான்.
செவ்வாயினுடைய இன்னொரு வீடான விருச்சகம் காலபுருஷ தத்துவத்தில் எட்டாம் இடமாக வருவதால இன்சூரன்ஸ், மார்க்கெட்டிங் போன்ற துறைகளில் லாபம் ஈட்ட செய்வார். ஒருவர் செய்யும் வேலை, தொழில் போன்றவற்றை குறிக்கும் பத்தாம் இடம் எனும் தொழில் ஸ்தானம் விருச்சகத்தோடு சம்பந்தப்படும் நிலையில் சிலருக்கு கமிஷன் வகையில் லாபம் தொழிலாக அமையுங்க. அதே போல மிதுன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் ஆறுக்கு அதிபதியாகி பாவ நிலை பெறுவதால் யோகம் செய்ய மாட்டாருங்க. கன்னிக்கும் அதே தான் செய்வாருங்க. அதே போல செவ்வாய் திசை வராத மிதுனம் மற்றும் கன்னி லக்னக்காரர்கள் அதிர்ஷ்டசாலிகள் எனவும் கூறப்படுது. இப்படிப்பட்ட செவ்வாய் பகவான் ஆதிக்கம் பெற்றவர்களை பொறுத்த வரைக்கும் மனித பிறப்பானது நவ கிரகங்கள்ல அமைவது எப்படி இருக்கிறதோ அதை பொறுத்து அவர்களுடைய ஜாதகமும் அமையுதுங்க. அதே போல் வாழ்க்கையின் பயணங்களும் இருக்குங்க. சில ஜாதகங்களை பொறுத்தவரை ஏதேனும் ஒரு கிரகத்தினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குங்க. அந்த கிரகத்தை போலவே ஜாதகத்தார்களுடைய மனநிலையும் இருக்குங்க. அனைத்து கிழமையும் கிரகங்களை அடிப்படையாக கொண்டுள்ளதுங்க. திங்கள் என்றால் சந்திரன், ஞாயிறு என்றால் சூரியன். அதுபோல் ஒவ்வொரு கிழமையும் பிறந்தவர்களுக்கு அந்தந்த கிரகத்தால் ஆளுமை செய்யப்படுதுங்க. இந்த நிலையில செவ்வாய்க்கிழமை அன்று பிறந்தவர்கள் செவ்வாயினுடைய ஆதிக்கம் கொண்டவர்களாக அமைகிறார்கள். நவகிரகங்களை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான் ராஜாவாகவும் செவ்வாய் தளபதியாகவும் அழைக்கப்படுகின்றன. செவ்வாய்க்கிழமையில் ஆதிக்கம் செய்யும் செவ்வாய் பகவான் உடலை வலிமையையும் மன வலிமையும் தரக்கூடியவர்களாக இருக்கிறாருங்க. இந்த செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்களாக இருக்கிறாங்க. பொதுவாகவே அழகான தோற்றம் உடையவர்களாக இருப்பார்கள். மனதளவில் நல்ல எண்ணங்களை கொண்ட இவர்கள் எதையும் போராடி பெறக்கூடியவர்கள். மற்றவர்களின் மீது அக்கறை காட்டும் குணம் அதிகம் உண்டு. போலியான விஷயங்களை வெறுப்பார்கள். இவர்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இயல்பாகவே மன வலிமையும் உடல் வலிமையும் அதிகமாக இருக்குங்க. நோய்களில் தாக்கம் குறைவாகவே இருக்குங்க. சிக்கல்கள் காரணமாக உடல் ஆரோக்கியம் பாதிக்க வாய்ப்புகள் இருக்குது. தொற்று நோய்களின் பாதிப்பு வர அதிக வாய்ப்பு இருக்குதுங்க. வேலையை பொறுத்த வரைக்கும் தொழில் சார்ந்த விஷயங்களில் திறமையான செயல்பாடுகள் இருக்குங்க. படுத்துவிட்ட தொழிலாக இருந்தாலும் அதனை தூக்கி நிறுத்தும் பல இவர்கள் பலம் இவர்களுக்கு உண்டு. மன தைரியத்தோடு எதையும் எதிர்கொள்ளும் திறன் உள்ளவர்கள். பணம் சம்பந்தப்பட்ட தொழிலில் இவர்களுக்கு இணை இவர்கள் மட்டுமே தாங்க. வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எப்போதும் இவர்களுக்கு வெற்றி தாங்க கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டங்கள்ல எதிர்பாராத பல முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அந்த வகையில மேச ராசியில் முழு ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயினுடைய நிலையின் காரணமாக மிதுன ராசினியர்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஆறு பதினொன்னு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் பொழுது தொழிலில் எதிர்பார்த்ததை விடவும் அதிக லாபம் கிடைக்குங்க. என்றைக்கோ குறைந்த விலைக்கு வாங்கி போட்ட இடம் இப்பொழுது அதிக விலைக்கு விற்பனையாகி மகிழ்ச்சியை ஏற்படுத்துங்க. வாடகை கட்டிடத்தில் நடைபெற்ற தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றும் முயற்சி கைகூடக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. அதே போல பிரிந்து சென்ற சொந்தங்கள் இப்பொழுது மீண்டும் வந்து சேரும் தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. உத்தியோகத்தில் பணி நீக்கம் செய்யப்பட்டவர்களுக்கு மீண்டும் பணியில் சேர வாய்ப்புகள் இருக்குதுங்க. காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் எதிர்பார்க்கலாம் என்பதையும் செவ்வாயினுடைய இந்த ஆட்சி பலம் உங்களுக்கு தெளிவுபடுத்துங்க. அதே போல மிதுன ராசினியர்களை பொறுத்தவரை செவ்வாயினுடைய இந்த நிலையின் காரணமாக பொதுவாழ்வில் உள்ளவர்களுக்கு கௌரவம், அந்தஸ்து உயர இருக்குதுங்க. அதே போல உங்களுக்கு அரசாங்கத்தில் நல்ல ஒரு பொறுப்பும் கொடுக்க இருக்குது. தொழில் செய்பவர்களுக்கு தேவையான முதலீடுகள் கிடைக்குங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேலதிகாரிகளுடைய ஆதரவு திருப்தி தரும் விதமா அமைய இருக்குது. கலைஞர்களுக்கு தனிப்பட்ட ஒப்பந்தங்கள் கிடைக்க பெறுங்க. அதே போல மிதுன ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு ஆசிரியர்களுடைய ஆதரவு உண்டுங்க. குடும்பத்தில் உள்ள பெண்கள் அனைவருக்குமே சிக்கனத்தை கையாள வேண்டிய ஒரு நேரமாக தான் காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. தேவையில்லாத வீண் விரய செலவுகளை மேற்கொள்வதால் பிற்காலத்தில் நீங்கள் கடன் வாங்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டுவிடும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்தும் பட்சத்துல கை பணத்தை செலவழிக்கும் போது கண்ணும் கருத்துமாக இருப்பது நல்லதுங்க. தேவையில்லாத வீண் அனாவசிய செலவுகளை தவிர்த்து கொள்வது மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது மிதுன ராசினியர்களுக்கு. இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி காலகட்டம் நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையில் உள்ள முருகன் ஆலயத்திற்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுவதன் மூலமாக உங்களுடைய வாழ்வில் ஏற்பட்டு கொண்டிருக்கும் தடங்கல்கள், தாமதங்கள், பண விரயங்கள், அலைச்சல்கள், தேவையில்லாத தொந்தரவுகள் அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.